ஸ்ரீ அருள்மிகு ஊரணிக்கரை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் ஆடித்திருவிழா. madurai மாவட்டம் அனுப்பானடி ஊரணிக்கரையில் அமர்ந்து அருளாட்சி புரியும் அருள்மிகு ஊரணிக்கரை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் முப்பத்தாறாம் ஆண்டு ஆடித்திருவிழா கடந்த ஏழாம் தேதி கோயில் பூசாரி தலைமையில் முகூர்த்தக்கால் ஊன்றி பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டாம் தேதி முளைப்பாரிக்கு முத்து பரப்புதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பத்தொன்பதாம் தேதி வைகை ஆற்றில் இருந்து பால்குடம் எடுத்தல், அழகு குத்துதல், பறவை காவடி எடுத்தல் என ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்குதல் என தங்கள் நேர்த்திக்கடனை முத்துமாரியம்மனுக்கு செலுத்தினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை அனுப்பானடி ஆடித்திருவிழா விழா குழுவினர்கள் மற்றும் அனுப்பானடி வாழ் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஸ்ரீ.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.